அறநிலையத்துறையில்தான் <laughs> <laughs> <tid> so, <laughs> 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 இன்னும் மகிழ்ச்சி அதாவது எனக்கு என்ன சொன்னாங்க அண்ணன் லேட்டாகுது லேட் ஆகுது வருவார் கொடுத்துட்டு போயிடுவாரு ஏன் நான் நான் இங்கே போய் வருவாங்க அமைச்சர் அந்த கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு என்ன சொன்னார் எங்கள் சுரேஷ் இல்லை இல்லை அண்ணனை பற்றி உங்களுக்கு தெரியாது நான் மனசுல நினச்சிக்கிட்டேன் அந்த ஒன்ன இதுமாரி தெரியாது அப்படின்னு எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிற சகோதரியத்தை வாங்கிட்டு இப்போ அள்ளி வழங்கிட்டார் ரெடி பண்ணுறீங்க ஏன்னா இரநூறு பேர் கொடுத்துருவதோட அந்த சீட்டு கிடைக்காதவங்களாம் சீட்டு சேர்த்து வாங்கி கொடுத்தீங்கன்னா பதிவு பாயிண்ட் இந்த காலேஜு இந்த ஸ்கூலு அது அது வேலைக்கு ஆனால் இதோட அந்த ரெக்கமெண்ட்ல இல்லை கொஞ்சம் சில ஏன்னா பள்ளி கல்லூரி சேர்க்கறதுக்காக எவ்வளோ அவசரப்படுறோன்றதே நம்ம நடத்துகிறோம் நமக்கு தெரியும் முக்கியமாக பத்திரிகையாளர் பிள்ளைகளுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது தெரியும் அதை கொஞ்சம் ஆவணம் செய்வாங்கிற நம்பிக்கையில் அதே மாதிரி கூட்டத்துக்கு பார்த்துருக்கிற இந்த விழாவை பார்த்துருக்கிறேங்க கஜேந்திர பாபு சகோதரி பிரியா மேயர் அவர்கள் அண்ணன் சகோதரி வித்யா தலைவர் செயலாளர் பொருளாதார பண்றோம் பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்திருக்கிற பெற்றோர்கள் பத்திரிக்கையாளர்கள் எல்லோரும் ஒரு ஒரு அம்சமான விழா பத்திரிக்கையாளர் பண்ணுறோம் எங்கே வந்துச்சு கூடணும் போனோம் அப்படின்னு இல்லாமல் இந்த இந்த குழு தேர்ந்தெடுக்கப்பட்டதுலேருந்து நான் ரொம்ப பாராட்டுறது இந்த கேன்டீன் தான் மேலே ஒரு கேன்டீன் ஆரம்பிச்சிருக்காங்க அற்புதமான சேமிச்சு அது உண்மையிலேயே நல்ல ஒரு பாராட்டத்திற்கு ஒரு செயலாக செஞ்சுருக்காங்க அது ஏன்னா நாம் வந்து நாங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வேலைகளை நாங்கள் ஒரு பன்னெண்டு பேர் செஞ்சோம் அந்த பன்னெண்டு பேரில் நானும் ஒரு ஆள் ஆனால் தேர்ந்தெடுத்த பிறகு நான் எட்டியே பார்க்கல ஏன் காரணம்னா எங்கள் வேலை எல்லாத்தையும் நல்லா செஞ்சுட்டு நாங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்தமோ அது பொறாம ரொம்ப நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்கிறதுனால எல்லாருக்கும் அது ஒரு சந்தோஷம் இருக்கு அதே நேரத்தில் இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு உதவியாக பாஸ் பண்ணதுக்காக அவங்களுக்கு கிடைக்கிற அந்த விருது இனி எதிர்காலத்தில் அண்ணன் சொன்ன மாதிரி அவங்க ஒரு ரொம்ப நல்ல விஷயத்து சொல்லியிருக்காரு இரநூறு பிள்ளைகளுக்கு அது முந்நூறாக இருந்தாலும் பரவாயில்ல முன்னூறு பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு படிப்பு உதவிங்கிற சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா கல்விக்காக தான் முதல்ல ஒரு யாருமே இல்லாத இடத்துக்கு ஒரு ஐயாயிரம் பேருக்கு இன்னும் கொடுக்க ஐநூறு பேருக்கு அரிசியெல்லாம் கொடுத்து போயிடலங்க அது பேர் போய் வச்சிடலங்க

ஆனால் படி படின்னு சொல்லி எல்லாரும் என் கழிஞ்சவாவும் படிப்படின்னு சொல்ல மாட்டாரு அவர் யார் மாதிரி வரணும் பாரு எங்கள் அண்ணனும் படி சொல்ல மாட்டாங்க ஆனால் படிக்கிறது ஊக்கு அது மட்டும் தான் அது மட்டும் தான் ஒன்று ஆக படிப்பை பற்றி சொல்கிறதுக்கு எங்கள் அக்கா இருக்காங்க கேக்கா அது படிப்பை தான் சொன்னீங்க பணியை சொல்கிறதுக்கா மற்றபடிக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி இது போகின்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கணும் நடக்கணும் இந்த கோரிக்கை மொத்தம் எங்கள் அமைச்சர் வந்து கொஞ்சம் நான் முதல்ல உங்களை வந்து அந்த ரூமில் கூப்பிட்டு போய் உட்கார வச்சு கூப்பிட்டு கொடுத்துருந்தாங்க அடிக்க போகிறாருந்தேன் ஏன்னா வேகமாக வராது முதல்ல முன்னாடி கொடுத்து அங்கே வச்சு கொடுத்தா ஃப்ரீயாக படிப்பாங்க ஃப்ரீயாகவும் கொடுப்பாரு அதனால் ஆக இந்த கோரிக்கையை நீங்கள் வந்து அவர் கவனம் எடுக்கணும்

அடுத்த ஆண்டு நாமளே அது வந்து ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குது எங்களுக்கும் அதே மாதிரி ரெண்டு இடத்துல சொல்லிட்டீங்க அதனால் அடுத்த ஆண்டு நீங்களே வந்து நீங்களே எல்லாத்தையும் செய்யணும் இதை விட கௌரவங்கள் செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள் எல்லா சார்பாகவும் நன்றியும் வணக்கவும்